வணக்கம் இந்தியாவின் எழுபத்தைந்தாவது குடியரசு தினம் இன்று காலை முதலமைச்சர் நிகழ்ச்சியில் பங்கேற்றாரு ஆளுநர் கொடியேற்றி ஆளுநர் ஆளுநரோட குடியரசு தின அறிக்கை அந்த வாழ்த்து செய்தியில் தமிழ்நாடு வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கு அப்படின்ற செய்தியெல்லாம் பதிவு செய்திருந்தார் தற்கொலையில் வந்து ரொம்ப முதன்மையான மாநிலமாக இருக்கு கல்வியில பின்தங்கி இருக்கு போதைப் நடமாட்டம் அதிகமா இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன் வச்சிருந்தாரு பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் நியமனத்தில் ரொம்ப தாமதமாகுது அதில் தமிழ்நாடு அரசு அரசியல் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு இன்று வந்து மாலை தேநீர் விருந்தில் கலந்து கொள்ள மாட்டோம்னு தமிழ்நாடு அரசு சொல்லிட்டாங்க திமுக கூட்டணி கட்சிகளும் அதை சொல்லியிருக்கிறாங்க இன்று மாலை முதலமைச்சர் வந்து மதுரை மேலூர் அருகே இருக்கிற அரிட்டாப்பட்டி அந்த கிராம மக்களை சந்திக்க சந்திக்கிறதுக்காக போறாரு எப்படி பார்க்குறீங்க இந்த சூழல் ஆளுநர் அவர்கள் இந்த தலித் விரோத அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத அரசுங்கிறதெல்லாம் கண்ணாடி முன்னாடி நின்று பேசிக்கிறாருன்னு தான் பார்க்குறேன் ஏன்னா இன்றைக்கி இந்திய அளவில் பாஜக ஆளும் மாநிலங்கள் இந்தி பேசும் தான் பெண்களின் நிலைங்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மோசமான நிலையில் வந்து பெண்களுடைய நிலைங்கிறது பாஜக ஆளு மாநிலம் இந்தி பேசும் மாநிலத்தில் தான் இருக்குது இதெல்லாம் அவங்க சொந்த ஊரன் பீகாரில் என்ன நிலை தமிழ்நாடு எப்படி இருக்குங்கிறதெல்லாம் ஆளுநருக்கு நல்லாவே தெரியும் சும்மா ஒரே ஸ்கிரிப்டை ஒரு அஞ்சாறு பேர் வந்து மாறி மாறி ஒப்பிச்சுக்கிட்டுருக்குறாங்க என்ன தலித் மக்களுக்கு இங்கே என்ன பிரச்சனை பெண்களுக்கு என்ன பிரச்சனை இங்கே இடஒதுக்கீடு கல்வி இவ்வளோ விஷயங்கள்லாம் முன்மாதிரியாக இருந்திருக்கு இங்கேருந்து ஆணை தான் எண்பதுகளில் வட இந்தியாவில் போய் பரப்புரை செஞ்சு பிசி ரிசர்வேஷனுங்கிற கான்செப்டே கொண்டு வந்திருக்காங்க உயர் நீதிமன்றத்தில் இன்னும் பிற்படுத்தப்பட்ட ஒரு நீதிபதிகள் கூட கிடையாது எஸ்சி இல்லை பிசியே கிடையாது எங்கள் வட இந்திய மாநிலங்களில் அப்படி வந்திருந்தால் அந்த விழிப்புணர்ச்சிக்கும் காரணம் இங்கே உள்ள ஆணைத்து எண்பதுகளில் போய் பண்ண பிரச்சாரம் இங்கே உள்ள பெரியாரை அமைப்புகள் திராவிட கழகம் அதுதான் ஆல் இண்டியா லெவலில் ஓபிசி ஃபெடரேஷன் இதெல்லாம் பண்ணி கொஞ்சமாவது ஓபிசி அவர்னஸுக்கும் தமிழ்நாடு தான் காரணமாக இருந்திருக்கு இந்த தமிழ்நாடை பார்த்து இவங்க வந்து நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒன்றும் செய்யலை இங்கே ரொம்ப அச்சத்தில் வாழ்கிறாங்க அப்படின்லாம் பேசுவது என்பது திட்டமிட்ட அரசியல் சீமான் சொல்கிறார் ரெட்டைமலை சீனிவாசனை விட பெரியார் பெரிய தலைவராங்கிறார் அதே லாங்குவேஜ் ஆனந்த் ரவி ரெட்டைமலை சீனிவாசன் எம்சி ராஜாங்கிறார் எத்தனை வருஷமாக நீங்கள் இரட்டைமலை சீனிவாசன் எம்சி ராஜா பேரர் பாஜகவினர் இவங்கெல்லாம் பயன்படுத்தி வந்திருக்கிறாங்க உங்களுடைய ஜனசங்க காலத்தில் இருந்து இப்போ வரையும் எம்சி ராஜாவுக்கும் பாஜகவுக்கும் என்ன தொடர்பு ரெட்டைமலை சீனிவாசனுடைய பூனா ஒப்பந்தம் நடவடிக்கையின் போது கை கொடுக்கும்போது என்னை தொடாதீங்கிறாரு அவர் பிரிட்டிஷ்காரன் என்னங்கன்னா நோ நோ ஐமே பறையா என்னை தொடக்கூடாது நான் அவர் தீண்டப்படாத அது பிரிட்டிஷ்காரனுக்கு அப்படியே மனசு தொடக்கூட கூடாதா ஆமாங்க அப்படி ஒரு சமூகம் இருக்குங்க இந்தியாவிலு சொன்னவர் இரட்டமலை சீனிவாசன் நீங்க அந்த காலத்துல இருந்து ஆதரிக்கிறீங்களா ரெட்டமலை சீனிவாசனை எந்த அடிப்படையில் ரெட்டைமலை சீனிவாசன் நீங்க ஆதரிக்கிறீங்க ரெட்டைமலை சீனிவாசனுக்கும் பெரியார் இயக்கத்துக்கும் தொடர்பு அதிகமா இல்லை உங்க ஜனசங்கத்துக்கும் தொடர்பு அதிகமாக எதையாவது அடிச்சு விட வேண்டியதுங்க ரெட்டைமலை சீனிவாசன் தெரியுமா எம் சி ராஜா தெரியுமா ஐயா வைகுண்டர் தெரியுமா ஐயா வைகுண்டருக்கு வந்து முடிசூடும் பெருமாள் பேரே வைக்க விடாம பண்ணது யாரு பெரியார் இயக்கமா திராவிட இயக்கமா இடதுசாரி இயக்கமா முடிசூடும் பெருமாள் இப்படி நீங்களாம் பேர் வைக்கலாம் பேர் வைப்பதற்கே அன்று உள்ள சனாதனிகள் இந்த சங் பரிவார் மனநிலை கொண்டவர்கள்லாம் இன்னைக்கு பிரச்சனை பண்ணாங்க இன்னைக்கு அந்த ஐயாவளி வைகுண்டரை வச்சுக்கிட்டு இவங்களும் இந்து மதத்தின் ஒரு அங்கங்கிறீங்க நாங்கள் இந்து மதமே அல்லன்னு சொல்லி ஒரு தனி பாதையை அமைத்தவர் ஐயா வைகுண்டர் வள்ளலார் அவர் சனாதனத்துக்கு எதிராகத்தான் அவருடைய கொள்கையை அமைந்தது அவருடைய கொள்கையே சனாதனத்துக்கு எதிரானது சாதி மதம் பேய் அப்படிங்கிறாரு சடங்குகளை எதிர்க்கிறாரு கடவுள்னு எந்த ஒரு வடிவத்தையும் அவர் சொல்லலை அவரை பிடிச்சிக்கிட்டு வள்ளலாரும் பெரியாரும் மோதி பார்ப்போமா வள்ளலாரும் பெரியாரும் எதுக்கு மோதணும் பெரியாருடைய கருத்தை தான் வள்ளலாறு சொல்லியிருக்காரு தான் பெரியார் சொல்லியிருக்காரு உடனே பெரியாருடைய பெண் பெண் விடுதலை பெரியாருடைய தமிழர் தனித்தமிழ்நாடு அரசியல வள்ளலார் பேசினாரான்னு கேட்கக்கூடாது புதர்க்கம்மா சமத்துவம்னு எடுத்துக்கொண்டால் வள்ளலார் ஐயாவொள்ளி எம்சி எம் சி ராஜா சிவராஜ் தந்தை சிவராஜ் ரெட்டம எல்லா அம்பேத்கருக்கும் நன்றி சொல்றாரு அம்பேத்கர் தான் இவங்க தொண்ணூறு பிறகு எடுத்துட்டாங்கல்ல இவங்க இப்ப இந்த எல்லாம் தேடி தேடி எடுத்துருக்காங்க அம்பேத்கருடைய நூற்றாண்டுக்கு பிறகே இவங்க அம்பேத்கரை கையில் எடுக்கிற அரசியலை செஞ்சுட்டாங்க பிசியை நம்ம பாஜகங்கிறது ஒரு கிராமின் பார்ட்டியா இருக்கக்கூடாது பிசி பார்ட்டியாவும் தலித்துகளுக்கான கட்சியாகவும் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வருவதில் வந்து ஜனசங்கம் பாஜக வந்து தொண்ணூறுக்கு பிறகே அது முடிவு எடுத்துட்டாங்கல்ல உங்களுக்கு எண்பத்தைந்து பாபர் மசூதி இடுப்புக்கெல்லாம் முன்னாடியே பிசி பாலிடிக்ஸை கையில் எடுத்துட்டாங்க கல்யாண் சிங் உமா உமாபாரதி போன்ற பிற்படுத்தப்பட்ட தலைவர்களை வச்சு தானே அவங்க அந்த பாபர் மசூதி இடுப்பு இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இது பண்ணுறாங்க பிசி எமர்ஜி வந்து அவங்க கொண்டு வராங்க அதே மாதிரி அம்பேத்கரை வச்சு எஸ்சி எமர்ஜி இப்போ நீங்கள் எல்லா தலித் தலைவர்களையும் பாஜகவோட தான் கூட்டணி வச்சுருக்கிறாங்க இந்தியாவில் எந்த தலித் கட்சியும் காங்கிரஸோட கூட்டணியில் இல்லை இந்தியா கூட்டணியிலே எத்தனை தலித் கட்சி இருக்குது விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டில் இருந்து ஒரு விடுதலை சிறுத்தைகள் தான் இருக்கிறாங்க இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா தலித் கட்சியில் எல்லாருமே பாஜக தான் இருக்கிறாங்க ஸோ இந்த அரசியல் அவங்க தெளிவாக செய்கிறாங்க ராம்தாஸ் அத்வாலக்கள் அம்பேத்கரை குறியீடாக வைத்து ராம்தாஸ் அத்வலாக்களவை முன்னிறுத்துகிறார்கள் தலித்துகளை அழித்தொழிக்கிறார்கள் தலித் மக்களுக்கு என்ன வளர்ச்சி இருக்கு என்ன ஸ்காலர்ஷிப் அதிகரிச்சு காங்கிரஸை விட தலித் மக்களுக்கு என்ன இது தலித் மக்களுடைய அரசியல்ல என்ன அவங்க முன்னெடுத்துருக்குறாங்க இல்லை ரெப்ரசன்டேஷன் சொல்லுவாங்கல்ல இப்போ வந்து குடியரசுத் தலைவராக இருக்கட்டும் ராம்நாத் கோவிந்தாக இருக்கட்டும் இப்போ திரௌபதி முர்முவாக இருக்கட்டும் அவங்க வந்து ஏல்முருகன் போன்றவர்களை கொடுக்கிறதா இருக்கட்டும் இல்லை நீங்கள் குறிப்பிட்டபடி தலித்துலுக்கு அவங்க தலைமை தந்துடுவாங்க இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்து தொழிற்பிரோட ஒரு தலித்து இருக்காரா அவர் பிசி இருக்காரான்னு கேட்பாங்க அது மாதிரியான கேள்விகள்லாம் கேட்கட்டும் ஆனால் இவர்கள் தலித்துக்களுக்கு நாங்கள் தலைமை தரோங்கிறாங்களே அதன் மூலமாக என்ன என்ன நடக்குது இவங்க ராஜாஜி காலத்துலேருந்து முனுசாமி பிள்ளைன்னு ஒரு தலித்தெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க என்ன நடந்தது ஆலய நுழைவு மசோதா வரும்போது அவருடைய நிலைப்பாடு என்ன இப்போ இவங்க ஆனா ஒன்றாக கக்கனை சொல்லுவாங்க ரெண்டு மூணு பேர் தேசிய கட்சியில் கொடுத்துருக்கு ராஜாஜி கொடுத்துருக்காரு பிஜேபி இன்றைக்கி எழுமுருகனை கொடுத்துருக்கு திராவிட கட்சியில் கொடுத்துருச்சான்னு கேட்குறாங்க திராவிட கட்சியிலும் கொடுத்துருக்கு பட்டியலும் இருக்குது பொது தொகுதியில் கோவையில் வந்து தண்டாயுதபாணி என்பவரை நிறுப்பாட்டியிருக்காங்க ஆராசா இன்றைக்கி திமுகவினுடைய முக்கிய முகமாக இருக்கிறார் பருதி இனவருதின்னு ஒரு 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 நாற்பது வருஷமாகவே திமுகவில் தவிர்க்க முடியாத சக்தியாலாம் இருந்தாங்க அவங்களெல்லாம் சாதியை வச்சு கூட யாருக்கும் அடையாளம் தெரியாது அந்த அளவுக்குலாம் இருந்தாங்க நான் இந்த போட்டிக்குள்ள போல நீ பிரதித்துவம் நான் பிரதித்துவோம் ஆனா ஒரே ஒரு விஷயம் நீங்க கொடுத்தது மூலமா என்ன நடந்துச்சுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல அதுதான் அடிப்படையான கேள்வினா அருந்திரர்களுக்கு என்ன மேம்பாட்டு நடந்தது அருந்தியர்களுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதில் அந்த உள்ளடஒதுக்கீடு கொடுத்தது மூலமா இன்னைக்கு எத்தனை பேர் டாக்டர் ஆயிருக்கிறாங்க அது இடஒதுக்கீடு இல்லை என்றால் அவர்கள் டாக்டரா இருக்க முடியாது அப்படி எத்தனை மருத்துவர்கள் ஆனா ஆளுநரோட இந்த மாதிரியான விமர்சனங்கள் விமர்சனங்களை வந்து முதலமைச்சர் வரவே இருக்கிறார்ல இப்படிதான் பேசணும் அதுதான் எங்களுக்கு நல்லது அப்படின்னு பொதுமட்டையில் பேசுகிறாரு அது கிண்டல அது வந்து இப்படி இப்படி ஒரு ஆளுநர் இருந்தால் தான் மக்களுக்கு வந்து எங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும் எங்களுக்கான பிரச்சாரத்தை ஆளுநர் செய்கிறாருன்னு தொடர்ச்சியாக முதலமைச்சர் சொல்கிறார் ஆமாம் இவங்க பேசுகிறது அபத்தங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்குவாங்கல்ல நீ யார் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உலகத்துக்கே தெரியும் நீ சம்மந்தமே இல்லாமல் வந்து திராவிட மாடலில் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை துணைவேந்தர் நியமன தாமதத்தில் யாருடைய பங்கதியும் மாநில சுயாட்சியில் கை வைப்பது யார் முத இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு வளாகத்தில் முதன்மை பங்கும் முழுமையான பங்கும் மாநிலத்துக்கு தாங்க இருக்கணும் கண்கரண்ட் லிஸ்டுங்கிறத பொதுப்பட்டியில் கூட துணைவேந்தர் நியமிக்கப்படாதன் மூலமா அரசோட நேரடி கட்டுப்பாட்டில் வருது அதுக்காக தான் இதை தாமதப்படுத்துறாங்க அரசோட நேரடி கட்டுப்பாடா ஆளுநர் நேரடி கட்டுப்பாடா அரசோட நேரடி கட்டுப்பாட்டில் வர விட்டுறீங்களா நீயை கூப்பிட்டு ஊட்டியில தனியா உயர்கல்வித்துறை அமைச்சர் இருந்தப்ப அவரை கூப்பிடாம அவரோட நாலேஜ் இல்லாம நீங்க கூப்பிட்டு மீட்டிங் எல்லாம் நடத்தினீங்க இதெல்லாம் என்ன மாதிரியான அத்துமீறல் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசை அவமானப்படுத்துவது என்பது நீங்க ஸ்டாலினையோ திமுகவையோ அவமானப்படுத்தலைங்க ஓட்டு போட்ட மக்களை அவமானப்படுத்துறீங்க ஆர் என் ரவி ஆளுநர் ஆகணும் இந்த மாவட்டத்துக்கு இவர் ஐஏஎஸ் அதிகாரி ஆகணும்னு யாரும் ஓட்டு போடுவது கிடையாது இது நீங்க எல்லாருமே நியமன பதவிகள் நியமன பதவிகள் அதிகாரமே செலுத்தக்கூடாது நியமன பதவிகள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவிகள் சொல்வதை சொல்வதை செய்யதுக்கும் அதற்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் அதற்கு ஆலோசனை தருவதுக்கும் தான் நியமன பதவிகள் இருக்கணும் ஆனால் பாஜகவோட பேட்டனை நியமன பதவிகள் மூலமாகவே ஆட்சி செய்கிறது ஆளுநர்களை இந்த மாதிரி வைத்துக்கொள்வது நீதிமன்றங்களை கையகப்படுத்துவது தேர்தல் ஆணையத்தை முழுமையாக தன்மையப்படுத்துவது இது எதுவுமே மக்களோட தொடர்பு இல்லாதது நேரடியாக அவர்கள் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க ஆனால் அவர்களை வைத்துக்கொண்டு ஆட்சி செய்வது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை ஒன்று இல்லாமாக்குவது அதுக்கு தான் இவங்க வந்து இந்த யூனியன் டெரிட்டரி போன்ற பகுதிகளாக முழுமையாக இவங்க வச்சுக்கிறது ஆளுநர் கையில் தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநில அரசு மக்கள் செல்வாக்குடன் ஒரு ஆட்சி இருந்தால் கூட அதை வந்து அவங்க பார்க்குறதுக்கான எல்லா வேலைகளையும் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆளுநர் திருவள்ளுவர் தினம் பொங்கல் வேற என்ன தினத்தில் பேசுவார் ஏதாவது வேற ஏதாவது முக்கியமான பண்டிகைகள் எல்லாவற்றிலையும் வந்துட்டு திருவள்ளுவருக்கு வந்து சனாதனி அப்படிங்குவார் வள்ளலார் வந்து சனாதனிங்குவார் பொங்கல் பண்டிகையில் வந்து எதையாவது வந்து சம்மதமே இல்லாமல் வளரிகிட்டு போவார் இப்போ வந்துக்கிட்டு தலித்துகளுக்கு பாதுகாப்பில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஆளுநருடைய எல்லா ஊரிலையும் இதே ஃபார்மெட்டு தான் இருக்கும் இந்தியா வளருது ஆனா தமிழ்நாடு பின்னோக்கி போகுது இல்ல இது புள்ளியோர் அடிப்படையில் ரொம்ப தப்பு இல்லை நீங்க கருத்தியல் ரீதியா எதிர்கொள்வது ரெண்டாம் பட்சம் புள்ளியோர் அடிப்படையிலே ரொம்ப ஒரு மோசமான விஷயம் இல்லை அதுவும் இந்த இந்த மூன்று வருடங்களில் இந்த ஸ்டாலின் தலைமையான அரசு வந்ததுக்கு அப்புறம் இந்த காலை சுற்றுண்டிங்கிறத பத்தி இங்கிலீஷ் மேகசின்ல வந்த கட்டுரைகளை மட்டும் அவரை படிக்க சொல்லுங்க நீதி கட்சி காலத்துல மதிய உணவு காமராஜர் காலத்தில் மதிய உணவு போட்டாங்க எம்ஜிஆர் காலத்தில் சத்து உணவு அது இதெல்லாம் தொடர்ச்சியாக வருதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதனுடைய அடுத்த கட்ட பரிணாமமாக காலை சுற்றுண்டிங்கிறது நிறைய ஏழை பெண் குழந்தைகளை பள்ளிக்கு வர வச்சுருக்கு இடைநிற்றலை பெரிய லெவலில் குறைச்சிருக்கு இந்த சோறு காண்டியாவது போகட்டும் குழந்தைங்க ஒரு நீச்சல் தண்ணி குடிச்சிட்டு போகிற குழந்தைங்களாம் போனால் சோறு கிடைக்கும் அப்படின்னு பெண் குழந்தைகளை நிறையா வர வச்சிருக்கு செங்கல் சூழலில் வேலை பார்க்குறவங்க இன்னும் கொஞ்சம் நடமாடும் இப்போ இந்த ரோட்டில் வாழக்கூடியவங்க அந்த மாதிரியான அதெல்லாம் தமிழ்நாட்டில் ரொம்ப குறைஞ்சிட்டு வருது அவர்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய வேலையில் இந்த காலை சுற்று இதெல்லாம் இங்கிலீஷ் மேகசின்லேயே ஹிந்து எல்லாம் ஃபுல் கவரில் போட்டிருக்கிறாங்க இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையில் இவங்க வந்து இப்படி பீகாரோடையோ உத்தரப்பிரதேசத்தோடையோ ஏன் கேரளா வெஸ்ட் பெங்காலோட ஒப்பிடும்போதே தமிழ்நாடு தான் முதன்மையாக இருக்குது பெண் கல்வி இல்லை பெண் உயர்கல்வியில் அதிகமாக இருக்கிறது தமிழ்நாடு தான் எனக்கு தெரிஞ்சு இப்போ யாராவது ஒரு லேடி வீட்டில் ஒரு நாற்பது வயசு லேடி இருக்கிறாங்கன்னா என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டால் கண்டிப்பாக பிகாம் என்ன சொல்லுவாங்க டென்த் வரையும் படிச்சிருக்கேன்னு சொல்றவங்க ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்களா இருப்பாங்க இப்போ இப்போ நாற்பது வயசு இருக்கிறவங்க யாரை கேட்டாலும் மினிமம் பிஏ இல்லைன்னா கரஸ்லியாவது நான் உங்களுக்கு முடிச்சு வச்சிருக்கேன்னு தான் சொல்லுவாங்க டென்த்தோட நிப்பாட்டிட்டேன்னு சொல்ற இதே எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா நான் கேட்கல கேட்டிருக்கேன் நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் இந்த எங்க அண்ணன் பத்தாவோட நிப்பிட்டாரு ஓகே என் கூட படித்தவங்கள பத்தா போட நிப்பாட்டிட்டு வேலைக்கு போயிட்டாங்க அப்பா பிஸ்னஸ் பார்த்தவங்க இருந்தாங்க இப்போ எனக்கு தெரிஞ்சு மினிமம் டிகிரி தானுங்க தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு யாரா ரொம்ப ரேர் தான் டென்த்தோட நிப்பாட்டிட்டேன் டுவெல்த்தோட நிப்பாட்டிட்டேன் இப்போ அது மாதிரி சொல்கிறவங்க இப்போ நீங்கள் ஒரே ஸ்கிரிப்ட் எல்லாரும் சொல்கிறாங்க ஆமாம் நீங்கள் இப்போ வந்து எம்சி ராஜா ரெட்டமணி சீனிவாசன் போன்றவர்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மகளுக்காக வேலை செய்தாங்க அந்த மண்ணில் இப்படி நடக்குது அப்படின்னு ஆளுநர் வேதனைப்படுறாருல்ல அது யாரோட ஸ்கிரிப்டுங்கிறீங்க இது பாஜக ஸ்கிரிப்டு தான் பாஜக ஸ்கிரிப்டு நாக்பூர் ஸ்கிரிப்டு இதைத்தான் சீமானுக்கு சீமான் மாதிரி ஆளுநர் பேச முடியாதுல்ல வந்து பாரு என் கையில் நாடு சிக்கிச்சுன்னா அந்த மாதிரி லாங்குவேஜில் பேச முடியாது இல்லை ஆனால் இவர் கொடுத்தப்பட்ட இதில் மொழி மாற்றம் செய்யப்பட்டதை இவருடைய ஆங்கில புரிதலில் இவர் அவ்வப்போது பேசுகிறார் நான் திருப்பத்திரி இவங்க சொல்லக்கூடிய வைகுண்டருக்கும் எம் சி ராஜாவுக்கும் ரெட்டமலை சீனிவாசனுக்கும் என்ன சம்மந்தம் ரெட்டமலை சீனிவாசனுக்கும் நீதி கட்சிக்கும் தொடர்பு இருக்குது ரெட்டமலை சீனிவாசனுக்கும் பெரியாருக்கும் தொடர்பு இருக்குது எம் சி ராஜாவுக்கும் பெரியாருக்கும் தொடர்பு இருக்குது சிவராஜுக்கும் பெரியாருக்கும் தொடர்பு இருக்கு அவங்க சிவராஜ் அவர்களுடைய துணைவர் தான் வந்து பெரியாருக்கு வந்து பெரியாருங்கிற பட்டம் கொடுக்குற பெண்கள் மாநாட்டுக்குழுவில் இருந்தவங்க அவங்களாம் சேர்ந்து தான் பெரியாருக்கு பெரியாருன்னு பட்டம் கொடுக்குறாங்க அப்புறம் என்ன இவங்க இவங்க என்ன ஜனசங்கத்தில் என்ன அவங்க ஆதரிச்சிருக்கிறாங்க இல்லை இவங்க கொள்கைகளை என்ன அவங்க ஆதரிச்சிருக்கிறாங்க ஆளுநர் மொதல் ஆளுநராக இருக்கணுங்க நீங்கள் நீங்கள் வந்து எதுக்கு அரசியல் பண்ணுறீங்க உங்கள் ரோல் என்ன வந்துச்சு மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு முதலமைச்சர் இருக்கும்போது ஆளுநருடைய ரோல் அங்கே வருது எப்பா போட்டுப்பாங்கப்பா டெஸ்ட் ஆசி டெஸ்ட் வச்சு பார்ப்போம் யார் வைக்கிறோம் அப்போ தான் உங்கள் ரோலே வருது அது வரையும் தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுதோ அதுதான் செய்யணும் தமிழ்நாடு அரசுங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் இவர் முதலமைச்சராக இருக்கணும் எங்கள் தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏவாக இருக்கணும் முடிவு பண்ணியிருக்காங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதை இவர் கேட்டுக்கிறது மட்டும் தானே அவருடைய வேலை இவ இது வந்து நீதிமன்றமும் ஒரு குட்டு வச்சிருச்சு ஒவ்வொரு முறையும் இப்படி சொல்லி தமிழ்நாடு பேர் இருந்து எல்லாத்தையும் தப்பு தப்பாக சொல்லி பேரறிவாளன் விஷயத்தை தாமதம் செய்ததுலேருந்து எல்லா தப்பு தப்பாக சொல்லி உச்சநீதிமன்றமே கூப்பிட்டு வச்சிருச்சு இவருக்கு இந்த பஞ்சாப் ஆளுநர் நம்ம விருதான இருந்தார் பன்வாரிலால் பன்வாரிலால் ஆமாம் அவர் இங்கேருந்து போனவர் தான் இவங்க எல்லா மேற்குவங்க ஆளுநர் எல்லோரும் ஒரே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் செய்கிறாங்க அது கொஞ்சம் கூட ஒரு இப்படி பண்ணுறோமேங்கிற ஒரு கூச்ச உணர்வோ எதுவுமே இல்லாமல் சொன்னதையே திரும்பி திரும்பி இவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க அதனால் ஆளுநருடைய இந்த குடியரசு தின விழாங்கிறது நாக்பூர் ஸ்கிரிப்டு தான் அதை அவர் பேசிகிட்டே இருப்பாருங்க அவருக்கு தூக்கத்தில் இருந்தால் கூட அதை தான் சொல்லுவார் இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவார் உத்தரப்பிரதேசத்தில் எப்படி இருக்குதுன்னு கேளுங்க உத்தரப்பிரதேச மாதிரி ஒரு மாநிலமே உலகத்தில் கிடையாது பெண்கள் தலித்துகள் எல்லாரும் அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க ஆளுநரால் இன்னொரு விஷயத்த சொல்ல முடியாது என்ன நாக்பூர் நேரடி நாக்பூர் ஆளுங்கிறதுனால முஸ்லீம்களுக்கு ஆதரவாக அவரால் பேச முடியாது முஸ்லீம்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அவரால் பேச மாட்டார் அதை பேசுறதுக்கு தான் சீமானம் வச்சுருக்கிறாங்க ஏன்னா ஒரு குருமூர்த்தி பாஜகவால் முஸ்லீம்களின் எதிரி திராவிடம்னு பேச முடியாது ஏன்னா முஸ்லீம்களுக்கு முஸ்லீம்களை டார்கெட் பண்ணி அவங்களை அந்நியப்படுத்துகிற வேலையை பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்புறம் அதையே குற்றச்சாட்டாக திராவிடமும் செய்யுதுன்னு சொல்லிட்டாங்கன்னா இவங்களுக்கு அரசியலே இல்லை ஸோ அந்த பொய்யை சொல்கிறதுக்கு தான் சீமானம் உருவாக்கி விட்டுருக்காங்க அவர் உட்காந்துட்டு துளுக்கேன்னு சொல்லிட்டாரு பெரியார கிறிஸ்டீன்களை அடித்து வரட்டணும்னு சொல்லிட்டாரு ஆதாரம் ஆதாரம் நீங்கள் தான் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேசிட்டே இருப்பார் புரிதுங்களா சீமானுக்கும் ஆளுநர்களோட வித்தியாசம் என்னென்னா நாங்கள் தமிழர்களின் எதிரி திராவிடம் தலித்துகளின் எதிரி திராவிடம்னு சொல்லிடுறோம் நீ எக்ஸ்ட்ராவா முஸ்லீம்களின் எதிரியும் திராவிடம் தான் அப்போ சேர்த்து நீ சொல்லணுங்கிற அந்த எக்ஸ்ட்ரா அசைன்மெண்ட் வந்து சீமானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது மற்றபடி இவங்க எல்லாருக்குமே ஒரே அசைன்மெண்ட்டு தான் நடுவில் கொஞ்சம் பக்கத்தில் கிழிச்சிட்டு ஆளுநர் கொடுப்பாங்க முழு ஸ்கிரிப்டிங் சீமானம் கொடுப்பாங்க நன்றி உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி